நாளில் சைந்தவி கிரியேஷன் சார்பில் குற்றம் தமிழ் என்கிற ஒரு அற்புதமான கதை அம்சம் கொண்ட படத்தை மிகச் சிறப்பாக ஆரம்ப நடைபெற்றிருக்கிறது தயாரிப்பாளர் அவர்கள் ஆரம்ப ஆடம்பரம் இல்லாமல் அற்புதமாக எல்லா நல்லவர்களையும் அழைத்து வாழ்த்து சொல்ல பூஜை பிரமாதமாக நடைபெற்றது மிகச்சிறந்த கதையம்சம் கொண்ட குற்றம் தவிர் இந்த நாட்டில் எல்லாருமே குற்றம் தவிர்த்து நல்லவைகளை நினைத்து நல்லவைகளை பேசி நல்லவைகளை செய்ய வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் குற்றம் தவிர் என்கிற ஒரு அற்புதமான கதையை இயக்குனர் அவர்கள் சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள் அதனுடைய ஆரம்ப விழா மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது குற்றம் தமிழ் படம் விரைவில் முடிவு பெற்று சிறப்பாக எடுக்கப்பட்டு அது விரைவில் திரைக்கு வர வேண்டும் தமிழக மக்கள் மட்டுமல்ல உலகை வாழ்கிற அத்தனை தமிழர்களும் இந்த படத்துக்கு பேராதரவு தந்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் இறைவன் அருளை வேண்டுகிறேன் எல்லோருக்கும் வணக்கம் நான் இது வந்து குற்றம் தவிரோட பூஜை டேரக்டர் வந்து ஒரு கதை சொன்னார் ரொம்ப ரொம்ப ஆக்ஷன் ல த்ரில்லரு லவ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தது அதனால் நான் உடனே ஓகேன்னு சொன்னேன் டேரக்டர் வந்து புது டேரக்டரு நம்ம பாண்டு சார் வந்து இந்த படத்தை தய தயாரிக்கிறாரு விழா வந்து பூஜை வந்து ரொம்ப அற்புதமாக அண்ணன் சொன்ன மாதிரி ஆடம்பரம் இல்லாமல் ஆடம்பரமாக நல்லா அழகாக எல்லோரையும் ரொம்ப அற்புதமாக கவனித்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கா அதே மாதிரி இந்த படமும் நல்லா செய்யப்படும் நினைக்கிறேன் ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக பேப்பர் ஒர்க் பண்ணியிருக்காங்க நான் கதை ஆல்ரெடி கேட்டேன் ரொம்ப இருக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் பிரரவனை வேண்டுகிறேன் வாழ்த்துக்கள் நன்றி சொல்லிக்கிறேன் ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த பான்பிரமிஷ் சாருக்கும் டேரக்டர் ரஜினர் சாருக்கும் நன்றி சொல்லிக்கணும் ஏன்னா ப்ரொடியூசர் டைரெக்டர் வந்து நம்ம ஊர் கிடையாது பெங்களூர் அங்கேருந்து எனக்கு வந்து நான் அடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஈரோவார் கேப் ரொம்ப ஆயிடுச்சு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு அவங்க கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆனோம் கதை வந்து ஒரு அருமையான கதை ஒரு சோஷியல் கண்டென்ட் இதில் வந்து நிறைய மெசேஜ் உண்மை சம்பவம் நிறையா இருக்குது லவ் இருக்குது ஒரு சென்டிமெண்ட் ஒரு அக்கா தம்பிக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்கும் வில்லன் ஆக்ஷன் பயங்கரமாக இருக்குது சாங் ரொம்ப நல்லா வந்திருக்கு என்ன சாங் கேட்டோம் நம்ம ஸ்ரீகாந்த் தேவாசர் தான் மியூஸ் பண்ணியிருக்காங்க ஒரு நல்ல டீம் சப்போர்ட் பண்ணுங்கள் ராஜினியாவுக்கு நன்றி சொல்லணும் ஏன்னா வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு புது டீமுக்கு வந்து எப்பவுமே முதல்ல வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க ரொம்ப ரொம்ப நன்றி சார் சார் வணக்கம் குற்றம் தவிர இப்போ புது நோயை கண்டுபிடிக்கிறாங்க நோய் வந்து நிச்சயம் புது நோயை கண்டுபிடிக்கிற மாதிரி இப்போ புது புது குற்றங்களாக கண்டுபிடிச்சுறாங்க இந்த குற்றத்தை தவிர்க்கத்தான் இந்த மூவி பண்ணிட்டு இருக்கோம் இந்த நல்ல மெசேஜ் இருக்குது ஒரு பிக் ஸ்கேம் வெளிப்படுத்த போகிறோம் குடியல இந்த சமுதாயத்தில் உண்மையான ஒரு பிக் ஸ்கேம் இருக்கு இதை வெளிப்படுறது தான் எங்களுடைய ஒரு நோக்கம் இதுக்கு நம்ம பாண்டரங்கன் சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணார் ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் இல்லைனாக்கா படம் எந்த அளவுக்கு போகணும்னு உங்களுக்கு தெரியும் நம்ம சொன்னதோட அதிகமாகவே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்துக்கு உண்டான எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காரு அவருக்கு நன்றி எல்லாருக்கும் வணக்கம் நான் நடிகர் சென்ராயன் இப்போ வந்து குற்றம் தவிர் அந்த படத்தோடைய பூஜையில் இருக்கும் மிக பிரம்மாண்டமாக இருக்குது ரொம்ப சூப்பராக இருக்குது நல்லா இருக்காங்க வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ப்ரொடியூசர் சாரும் வந்து டைரக்டர் சாரும் வந்து சரி பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தேன் பார்த்தா அவங்ககூட பேசினதுக்கப்புறம் தான் தெரியுது நாங்களும் தமிழ்நாடு தான் சார் அப்படின்றாங்க உங்களேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்குது நல்லா டைரக்டர் சார் சொன்ன மாதிரி தான் ஒரு ப்ரொடியூசர் சார் வந்து அவர் கேட்கறதுக்கு மேலே அழகா பிரம்மாண்டமாக அழகாக சூப்பராக தராரு டைரக்டர் சார் அதே மாதிரி தான் என்கிட்ட லைன் சொன்னார் எனக்கு இந்த ரோல்னு சொன்னார் ரொம்ப சார் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு நல்லா வந்திருக்கு சார் நல்லா வந்திருக்கு ரொம்ப சார் நீங்கள் பண்ணணும்னு சொன்னாங்க சரி நான் பண்றேன்னு சொன்னேன் உண்மையனு ரொம்ப அழகான கதை குற்றம் தவிர் இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் வந்து தமிழகத்தில் மட்டும் கிடையாது இந்தியாவுக்கே வந்து ஒரு வேர்ல்டுக்கேன்னு வந்து குற்றமே நடக்காது அந்த மாதிரி ஒரு திரைக்கதை நிச்சயமா அழகாக பண்ணியிருக்காரு எல்லாருக்கும் பிடிக்கும் வாழ்த்துக்கள் தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் ஆராத்யா குற்றம் தவிர் இந்த பூஜையில் இருக்கும் எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு சோசியல் மெசேஜ்க்குள்ள ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு பாட்டா இருக்கேன் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என் ப்ராஜெக்ட் மதிமாறனுக்கு அடுத்ததா நான் இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு எங்க ப்ராஜெக்ட் இப்போ நல்லபடியா பூஜை ஸ்டார்ட் ஆயிருக்கு இதே மாதிரி நாங்கள் நல்லபடியா படம் முடிக்கணும் நீங்க எல்லாரும் உங்களோட வாழ்த்துக்களும் பிளஸ் எங்களுக்கு தெரியும் நன்றி நம்ம கே ராஜன் சாருக்கு வந்து அவருடைய ஆசிர்வாதம் எங்களுக்கு தேவை அவர் ஆல்ரெடி எங்களுக்கு பண்ணிட்டாரு அதனால் இவரை பார்க்கறதே நான் யூடியூப்பில் தான் இவ்வளோ நாள் பார்த்துருந்தேன் ராஜன் சார் எல்லாரையும் மெரில் வைக்கிறாரு நம்ம ஒரு நாள் இவரை சந்திக்கணும்ன்ட்டு ஆனால் இவ்வளோ சீக்கிரம் சந்திக்கணும்ட்டு எனக்கு தெரியாது ஆ அதனால் அப்புறமா நம்ம சக்தி சரவணன் சார் நான் பூஜைக்கு சொன்னேன் இவர் ஒரு திருவிழா பண்ணிட்டார் இதெல்லாம் கூப்பிட்டு ஃபர்ஸ்ட்டு ஊடக ஊடக நண்பர்கள்லாம் என்னுடைய வணக்கம் அதாவது நான் சிம்பிளாக தான் பண்ணுவான்னு பார்த்தேன் அதாவது படம் ரிலீஸ் எப்படி இருக்கோ அந்த மாதிரி பண்ணி காமிச்சிட்டார் சரவணன் சார் அப்புறம் நம்ம நம்ம படத்தை பற்றி டைரக்டர் கதை சொன்னார் கதையை கேட்டேன் சரி பண்ணலாம் போன்னு ஆக்டர் யார் யார் வேணும்னு கேட்டேன் சரவணன் சாரை பார்க்கணுன்னார் சரி வாங்கோ போய் பார்க்கலான்ட்டு சரவணன் சாரை வீட்டுக்கு போனோம் அவருக்கு ரெண்டே லைன் தான் ஃபஸ்ட்டு கதை கூட கேட்கல ஃபர்ஸ்ட் கதை கூட கேட்கல ஆச்சு பண்ணுறேன் போங்கோ நீங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கீங்க தமிழ்நாடுக்கு எங்களை நம்பி வந்திருக்கீங்க நான் படம் தரேன் போங்கோ அவர் பேமெண்ட் பேசல படம் ஸ்டோரி கேட்கல படம் செகண்ட் டைம் போகணுன்னு தான் நாங்கள் வந்து நாங்களா சொன்னோம் கொஞ்சம் கதை கேளுங்கள் சார் அப்போ தான் கதையே கேட்டார் அதே மாதிரி சென்ட்ராயின் சார் அவர்கிட்ட போனோம் அவரும் இதே தான் ஆச்சு விடுங்க சார் நீங்கள் இருந்து வந்து இருந்து வந்திருக்கீங்க நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லிட்டு அவரும் ஒத்துக்கினார் அதே மாதிரி ஹீரோ சார் நான் நட்டுன்ற ஒரு படம் பார்த்தேன் ஹீரோ தான் சுமார் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன் அவர் ரொம்ப நாளாக மெயினில் இருந்தார் ஸோ நம்ம டைரக்டர் அவரே நம்மளுக்கு அவரே போட்டு படம் எடுக்கலானாரு சார் அவர் அவரை போய் மீட் பண்ணோம் அவரும் ஃபுல் சப்போர்ட் பண்ணி நிற்கிறாரு அவரும் நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி நிற்கிறாரு அப்புறம் நம்ம ஹீரோயின் மேடம் சார் தான் ரெஃபர் பண்ணார் அவங்க படம் பார்த்தேன் அதுவும் ரொம்ப மதிமாறனுங்களா படம் பேர மதிமாறன் அதுவும் படம் பிடிச்சிருந்தேன் ஆச்சு சார்னு சொன்னேன் அதே மாதிரி நம்ம ஃபைட் மாஸ்டர் இவர் சன்ன சன்னப்பாண்ட்டு கர்நாடகாவில் வந்து எண்பது எண்பத்தஞ்சு படம் வந்து ஃபைட் மாஸ்டரை பண்ணியிருக்காரு ஐநூறு படம் வந்து ஸ்டென்ட் பண்ணியிருக்கார் அவர் அதே மாதிரி நம்ம கேஜிஎஃபில் ஒர்க் பண்ணியிருக்காரு அவர் இது மாதிரில அப்புறம் நம்ம டான்ஸ் மாஸ்டரு பாரதி மேடம் என்ன பண்ணாங்க அப்புறம் நான் வந்து ராஜபாஸ்கர்ன்ட்டு எனக்கு ஃப்ரெண்டு மூலியமாக ஒரு பா மியூசிக் டைரக்டர் வந்தாருக்கோம் பேசி அப்புறமா இல்லை நம்ம முரளி சொன்னார் இல்லை நம்ம இவரை என்ன பரணி பரணியை போடலான்னாரு பரணி இட்டு படங்கள்லாம் கொடுத்துருக்காரு அவர் பாட்டுங்கள்லாம் கேட்டேன் அப்போ ஸ்ரீகாந்த் தேவா அது வந்து ஒரு எனர்ஜி அவருது அவர்கிட்ட போகலாம் வாங்கினேன் போய் மீட் பண்ணோம் மீட் பண்ணிவிட்டு நான் ஒரு பாட்டு பாடுறேன் சார் அது டைட்டில் சாங்காக நீங்கள் பண்ணுவாங்க பாடுங்க நான் பாடி காமிச்சேன் அங்கேயே ரெக்கார்டிங் பண்ணிக்கினாரு இந்த படம் தான் டைட்டில் சாங் போங்க அப்படின்ட்டு படத்தில் பார்ப்பீங்க அந்த பாட்டு ஒரு மாதிரி கல்ல கல்லை பாட்டு மாதிரி வரும் அந்த பாட்டு சார் பாட்டு ஆமாம் சார் அது ஒரு லிக்ஸ் நானே ஃபர்ஸ்ட் பாட் ஃபஸ்ட் சாங் நானே ரிலீஸ்னேன் அப்புறம் கார்த்திக் சார் கு கார்த்திக் சார் நம்ம படத்துக்கு நாலு பாட்டு அழகா நாலு பாட்டு அழகா எழுதி கொடுத்துருக்காரு அப்புறம் ஸ்ரீகாந்த் சார் என்னன்னா நாங்கள் போனோம் போயிட்டு உட்காந்து சார் இந்த மாதிரி படம் போ நம்ம படத்துக்கு மியூசிக் பண்ணி கொடுங்கன்னு கேட்டோம் அவர் என்ட்ரன்ஸ் ஆனவண்ணே அண்ணே ஜெயிச்சான்னு ஜெயிச்சுட்டான்னுன்றாரு இன்னும் பார்க்கவே இல்லை என் பின்னாடி ஒரு நாலு பேர் வந்தாங்க தூங்கின்னு வந்தாங்க ஏன்ச்சின் நினைக்கிறேன் ஜம்ப் அடிக்கிறாங்க அவ்வளோ எனர்ஜி அவர் ஸ்ரீகாந்த் தேவா சார் அப்புறம் ஒரு மியூசிக் பண்ணி பார்த்தாரு மியூசிக் பண்ணி பார்த்தாரு மியூசிக் பண்ணி காமிச்சாரு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஸோ அவரை குச்சு அவர் வந்து சிங்கப்பூர் மலேசியாவில் வந்து ஃபங்க்ஷன் நாளைக்கு வந்து அவங்க ப்ரோக்ராம் இருக்குது அதனால் வரல அதனால் அவர் வரலை இல்லைன்னா கண்டிப்பாக அவர் வந்திருப்பார் ஸோ இந்த பூஜை வந்து அழகா சரவணன் சார் நடத்தி கொடுத்தாரு அதே மாதிரி எனக்கு அப்பா ஸ்தானத்தில் இருக்கிற நம்ம ராஜன் சார் நல்ல வந்து ஆசீர்வாதம் பண்ணி இந்த பூஜையை முடித்து கொடுத்தாரு அதே மாதிரி ஊடக நண்பர்கள் எல்லாமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அதே மாதிரி இது கண்டினியூ ஆகி படம் ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்பிக்கை அப்புறம் நம்ம வினோதினி மேடம் நாங்கள் ஒரு கேரக்டருக்கு பண்ணுறிங்களான் கேட்டோம் ஓகே நான் அவங்களும் வந்திருக்காங்க அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன் அப்புறம் நம்ம நம்ம கேமராமேன் அவர் வந்து பி கே தாஸ்னா கர்நாடகாவில் ஃபேமஸ் அவர் விஷ்ணுவர்தன் படம் சிவராஜ்குமார் படம் ரவிச்சந்திரன் பர்மனென்ட் அவர் தான் பி வாசு சார் அங்கே வந்து கன்னா படம் எடுத்தா அவரை தான் அவர் இப்போ கேமராமேன் அவர் தான் பர்மனெண்ட் அவர் எங்கே சார் இருக்கீங்க கூப்பிடுங்க சார் யா கூப்பிட்டு வாங்க சார் சச்சின் புரோஹித் கர்நா கர்நாடகால வந்து ஒரு ஹீரோ நிறைய படம் பண்ணியிருக்காரு நம்ம படத்துலயும் பண்றாரு சார் வாங்க சார் சார் வாங்க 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 சார் இவரு சென்னையில இருந்து தான் வந்த இவரு சென்னையில இருந்து கர்நாடகா வந்து சேர்ந்தவர் நிறைய பி கேஸ் தாஸ் சென்னையில இருந்து கர்நாடகா வந்து அங்க இப்ப ஒரு நல்ல கேமராமேனா இருக்காருங்க கர்நாடகால பேமஸ் சிவராஜ்குமார் புனித் ராஜ்குமார் ரவிச்சந்திரன் அப்புறம் சுதீப் நூத்தி படம் பண்ணியிருக்காரு கேமரா இது வரைக்கும் மூணு ஸ்டேட் அவார்டு வாங்கியிருக்காரு ஆளு என்ன மாதிரி அவரும் குள்ளும் சரி ஆ அப்புறம் சாய் சைந்தவி வாங்கடா இது என்னுடைய பேட்டி இது சாய் சைந்தவி நீங்க என்ன சொல்றீங்களோ அதே மாதிரி பண்ணி காமிக்கும் நீங்க வேணா டெஸ்ட் பண்ணிக்கோங்க நீங்க என்ன சொல்றீங்களோ நீங்க ஹிந்தி பாட்டு பாடினா உடனே பாடி காமிக்கும் தெலுங்கு பாட்டு பாடினா பாடி காமிக்கும் மலையாளம் பாடினா பாடி காமிக்கும் நல்லா ஆக்ட் பண்ணிருக்கோம் மெயின் கேரக்டர் குழந்தாதான் ஆயிடுச்சு சொல்லுமா ஆயிடுச்சு வணக்கம் சொல்லுமா வணக்கம் சொல்லுங்க சார் நம்ம ஊடக நண்பர்கள் நன்றிய